Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு Feng shui product தான் பார்க்க போகிறோம். ஒரு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் இது. நிறைய Feng shui experts வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் நிறைய பலன்கள் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது இந்த educational tower பற்றி தான். இது மெட்டலில் செஞ்சது. இது நான் அமேசானில் தான் வாங்கினேன். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கோங்க. இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்கிறேன். வீட்டில் குழந்தைகள் வந்து சரியாக படிக்கலைன்னா இந்த டவர் இருந்தால் அவங்களுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் பவர் நிறையா வரும் அப்படிங்கிறாங்க. இது வந்து Feng shui எக்ஸ்பர்ட்ஸோட கருத்து. இது நிறைய பேர் இது வச்சு பலனும் அடைஞ்சிருக்காங்க. இதை வந்து பிளாஸ்டிக்கில் வைக்கக்கூடாது. மற்ற சில்வர் இந்த மாதிரி கிறிஸ்டல் அந்த மாதிரி டைப்லலாம் வருது. இது வந்து ஏதோ ஒரு மெட்டலில் செஞ்சுருக்காங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இதை வந்து பகோடா டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு மல்டி லேயர்ட் டவர். இது இது நேபாளில், சைனாவில், வியட்நாம், கொரியா, ரெஸ்ட் ஆஃப் ஏஷியாவில் நிறைய இந்த மாதிரி பில்டிங்ஸ் நம்ம பார்க்கலாம். இந்த லேயர்ஸ் வந்து க்ரோத்தும் இன்க்ரீஸ் இன்க்ரீஸிங் எனர்ஜியும் சிக்னிஃபை பண்ணுதான். இதோட ஷேப் பாருங்க, கீழே பேஸ் வந்து அகலமாக இருக்கும், சாரி மேலே போக போக அப்படியே நேராக இருக்கும். மேலே வந்து ரொம்ப டேப்பரிங்காக பாயிண்ட் இருக்குது பாருங்கள், பாயிண்டடாக இருக்குது. இது வந்து ஒரு ஹெவனுக்கும் ஏர்த்துக்கும் கொடுக்குற கனெக்ஷன் போல் அப்படிங்கிறாங்க. குழந்தைங்க வந்து படிப்பில் ரொம்ப புவர் கிரேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஸ்டடி டேபிளில் வைக்கலாம், அவங்க ரூமில் வைக்கலாம், ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்றாங்க. இது வந்து ஒரு எனர்ஜியை க்ரியேட் பண்ணும், நிறைய ஒரு ப்ராக்ரஸை குழந்தைங்களுக்கு உண்டு பண்ணும். அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களோட மைண்டை வந்து ஒரு நிலைப்படுத்தும், கான்சன்ட்ரேட் பண்ணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு லக்கு கொடுக்கும் எஜுகேஷனில். அவங்க ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் உங்களுக்கு வந்து இதை மட்டும் வச்சுட்டு ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் ரிசல்ட் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இது வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அதிக பெனிஃபிட்ஸ் வந்து பலன்கள் அவங்க எதிர்பார்க்கலாம். இந்த லேயர்ஸ் வந்து ஃபைவும் இருக்கும், த்ரீலேருந்து ஆரம்பிக்கும். த்ரீ லேயர்டு இருக்குது, ஃபைவ் இருக்குது, செவன் இருக்குது, நைன் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நைன் தான். இந்த மாதிரி நைன் டயர்ஸ் இருக்கிற மாதிரி வச்சோம்னா இன்னும் பலன்கள் அதிகம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஸ்ட்ரென்த் இன் இண்டிகேட் பண்ணுது, ஸ்டெபிலிட்டி, லக் இதெல்லாமே இண்டிகேட் பண்ணுது. ஒரு எனர்ஜி ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கும் இது என்ஹான்ஸ் பண்ணும் எனர்ஜியை.
இது டிஸ்டர்ப்டாக இருக்கிற மைண்டை, ரெஸ்ட்லெஸ் மைண்டை வந்து ஒரு ஃபோக்கஸ்ட் ஒன்னாக எடுத்துகிட்டு வரதுக்கு உதவுது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புவர் மார்க்கெல்லாம் வாங்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இதை இதால் வந்து பெனிஃபிட் ஆகலாம். இதுலேயே வந்து கிறிஸ்டலில் இருக்குது, ஜேடில் இருக்குது, ரோஸ் குவாட்ஸில் இருக்குது, மெட்டலில் இருக்குது, வுட்டில் இருக்குது. ஆனால் பிளாஸ்டிக் மட்டும் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது குழந்தைங்களோட ரூமில் வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி அவங்க ஸ்டடி டேபிளையும் வச்சுக்கலாம். இது ஹெவனுக்கும் ஏர்த்துக்கும் ஒரு கனெக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ஷேப் இது. இது வந்து ஒரு செல்ஃப் கோலை வந்து அட்ராக்ட் பண்ணும். அதனால் லக்கு வந்து கொண்டு வரும். அவங்க வந்து ரொம்ப இன்செக்யூராக இருக்கிற அந்த ஃபீலிங் எல்லாம் வந்து தகர்த்துடும் அப்படிங்கிறாங்க. இது அமேசானில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.